இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதா கட்டிங் ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம் இப்போ ப்ளவுஸ் வச்சு அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம் நான் ஆல்ரெடி லைனிங் ப்ளவுஸ்லாம் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இப்போ இந்த சாதா கட்டிங் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இப்போ நம்ம லைனிங் எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி தான் ப்ளவுஸுக்கும் நீங்கள் சுருக்கம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக அயர்ன் பண்ணிக்கிறங்க இது வந்து எண்பது பாயிண்ட் இந்த ப்ளவுஸ் வந்து இது வந்து முப்பத்தாறு இன்ச்சு ப்ளவுஸு அது இது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம் அதில் இப்போ இதில் வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது இப்போ இதை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிடுவோம் முதல்ல எப்போவுமே ஸ்லீவ் எடுத்துருங்க ஸ்லீவும் முதுகு பகுதி ரெண்டும் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து தாராளமாக ஜாயின் போட்டுக்கலாம் ஏன்னா கையில் ஜாயின் போட்டோம்னா அசிங்கமாக இருக்கும் பெரிய இல்லாமல் கரெக்டாக கரைச்சி விட்டுக்குறேங்க இப்போ முதல்ல கை எப்படி பெரட்டிக்குவோம் இப்போ லைனிங் எப்படி அளவெடுத்தோமோ அந்த மாதிரி தான் இதில் வந்து மடிக்கிறதுக்கு எம்மிங் போடுறதுக்கு வந்து தையலுக்கு சேர்த்து விட்டுவோம் அதை வந்து கணக்கு பண்ணிக்கலாம் இப்போ இதில் வந்து ஆறு இன்ச்சு ப்ளவுஸ் இருக்குது அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க அப்போ நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்தோம்னா ஆறுற அதோட ஒரு இன்ச்சு சேர்த்துக்குருவோம் நம்ம வந்து ஒரு கால் இஞ்சி வந்து உள்ளே தையல் விட்டுட்டு ஒரு முக்கால் இன்ச்சு எம்மிங் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி அதை கட் பண்ணிக்கலாம் இப்போ இது வந்து தையலோடு சேர்த்து ஆறு இன்ச்சு இருக்குது இப்போ அவங்க இறக்கம் கேட்டதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கலாம் மொத்தம் ஏழரை இன்ச்சு எடுக்கணும் எம்மிங் வந்து பட்டையாக போடுறவங்களா இருந்தால் நீங்கள் தாராளமாக சேர்த்து எடுத்துக்கலாம் இப்போ இதில் இருந்து கரெக்டாக இறக்கம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிருங்க இப்போ ஆறு இன்ச்சு போக எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சி இருக்குது அதை நீங்கள் வந்து எம்மிங்க்கு வந்து எடுத்துக்கிருங்க கரெக்டாக இந்த அளவை வந்து நீங்கள் சிசரில் வந்து ஒரு நாச் போட்டுருங்க இப்போ இது வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ளே மடகிக்கிறோங்க இது வந்து உள்ளே ஒரு மடக்கு அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது வந்து எம்மிங் போடுறதுக்கு இப்போ இந்த கால் இன்ச்சியும் கரெக்டாக அதை சேர்த்து வந்து அதை மார்க் பண்ணிக்கிறங்க இப்போ இந்த அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் எட்டரை இன்ச்சி இருக்குது எட்டரையும் அப்படியே வச்சுருங்க இப்போ எட்டரையிலேருந்து ஒரு மூன்று இன்ச்சி வந்து கீழே இறையிக்கிறேங்க இது வந்து இது அப்படியே லைட்டாக ஒரு அரை இன்ச்சி மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க இப்போ இது வந்து மடிப்புக்கு போயிடும் இது வந்து தையலோட சேர்த்து நம்ம ப்ளவுஸ் எடுத்துருக்கோம் இப்போ நான் வந்து தையலுக்கு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்குறது வந்து நீங்கள் எம்மிங்களேருந்து அளவு எடுத்துக்கிறோங்க இது வந்து தையல் உள்ளது இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்குது இப்போ ஃபஸ்ட்டு தையல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து அது கரெக்டாக இங்கே ப்ளவுஸை வந்து இழுத்து வச்சுக்கிருங்க எவ்வளோ தேவை அப்படிங்கிறது வந்து கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் இழுத்துக்குறோங்க ப்ளவுஸை வந்து இப்போ அந்த அளவுக்குள்ளே வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறங்க இப்போ இது வந்து ப்ளவுஸோட அளவு இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள அளவு இப்போ இதில் வந்து உங்களுக்கு எத்தனை தையல் வேணுமோ அந்தளவு அதில் வந்து நீங்கள் தையல் போட்டுக்கலாம் இப்போ நீங்கள் நேட்ச் போடுறது வந்து இந்த இடத்துல வந்து போட்டுக்கலாம் ஏன்னா சாதா ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்கும்போது இதில் வந்து கரெக்ட் இது நம்ம ஓவரில் போட மாட்டோம் அதனால் அது போடும்போது தெரியும் இப்போ நான் ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் இப்போ நீங்கள் இதை வந்து தா இதில் வந்து எவ்வளோ வந்திருக்கு ஆம்கொள் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டேப்பை வச்சு அளவெடுத்தே எடுத்தே பார்த்துக்கலாம் கரெக்டாக ஒம்போது இன்ச்சு இருக்குது அதே மாதிரி நீங்கள் ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ இதை வந்து அப்படியே கட் பண்ணிடுவோம் இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது இது வந்து தையல் வந்து நம்ம போடுற இடம் ஜாயின் பண்ணுறது கைக்கு அதை வந்து நீங்கள் நாச்சு போட்டுக்கிறங்க இப்போ இது ஒரு கால் இன்ச்சு வந்து உள்ளே கட் பண்ணிக்கிறங்க இப்போ நம்ம மார்க் வந்து இது வந்து எம்மிங் போடுற அளவுக்கு கட் பண்ணிக்கிருங்க இப்போ கையை விரித்து போட்டுக்கிறங்க இதில் வந்து இப்போ இது வந்து கை கொடைகிறது இந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து மாற்றம் வராது கையில் வந்து நீங்கள் இந்த சென்டரும் வந்து கரெக்டாக நாச் போட்டுக்கிருங்க அப்போ தான் உங்களுக்கு கை ஜாயின் பண்ணும்போது சோல்டர் கரெக்டாக வரும் நம்ம வந்து இந்த பக்கம் தள்ளி கொண்டு போகக்கூடாது கை உடையிறத வந்து கரெக்டாக நம்ம சோல்டரில் ஆரம்பிச்சோம்னு சொன்னால் அந்த நாட்ச் போட்டுக்கிறதுல இந்த நம்ம கேப்பை ஜாயின் பண்ணுற வரைக்கும் தான் கொண்டு வரணும் வெளியில் கட் பண்ணி எடுக்கக்கூடாது இப்போ கை வேலை வந்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு இது அப்படியே தைச்சிட்டு நம்ம ஜாயின் பண்ணுறது தான் இதான் தையலுக்குள்ளே அளவு இப்போ லூஸ் கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த தையலில் இருந்து கை செய்ய ஒரு கால் காலிஞ்சி லூஸ் விட்டு கொஞ்சம் தள்ளி ஜாயின் பண்ணணும் இப்போ இடுப்பு பகுதி வந்து வெட்டிடலாம் இப்போ ஒரு பக்கம் ஸ்லீவ் எடுத்திருக்கோம் இப்போ முது பகுதிக்கு வந்து நம்ம திருப்பி இந்த பக்கம் போட்டுக்குவோம் இப்போ லைனிங் பீஸ் எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரி தான் ஓப்பன் சைடு வந்து நம்ம ஆப்போசிட்டில் போயிடணும் இப்போ ஓப்பன் சைடு வந்து நம்ம ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க ஸ்லீவ் வெட்டுறதுக்கு வந்து நாலாம் மடித்து போட்டுக்கிட்டோம் இப்போ வந்து பின்பாகம் வெட்டுறதுக்கு வந்து ரெண்டாம் மடித்து போட்டுக்கிருங்க இப்போ மடிப்பு சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கணும் க்ராஸ் இல்லாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறங்க நீங்கள் புதுசாக கட் பண்ணுறவங்கள வந்து தாராளமாக ஸ்கேல் வச்சுக்கலாம் மார்க் பண்ணிவிட்டு அதோடு வந்து கட் பண்ணிக்கிறங்க அதை இப்போ ப்ளவுஸ் வந்து நான் உங்களுக்கு பின்பாகம் அளவு எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுக்கு இதில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன் இதில் வந்து ஈஸியாக புரியும் தையலோட சேர்த்து எடுத்துக்கிறோங்க சோல்டரில் கை வச்சுக்கிறங்க கரெக்டாக நமக்கு வந்து இதுதான் சென்ட்ரு நம்ம டாட் பிடிக்கிறது அந்த டாட்டோடு இழுத்து பார்த்துக்குறோங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா பதினஞ்சு இருக்குது அப்போ வந்து ஒரு கால் இன்ச்சி சேர்த்து வைக்கணும் இது வந்து தையலோட பதினஞ்சு இருக்குது நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சி சோல்டரில் பிடிச்சிருவோம் அப்போ பதினாலரை இன்ச்சு ஒரு கால் இன்ச்சி வந்து சேர்த்து வைக்கலாம் நான் வந்து பதினாறு ஒரு ஒரு காலிஞ்சி சேர்த்து வச்சுருக்கேன் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேங்க அதில் வந்து நான் வந்து ரெண்டு இன்ச்சு தான் கழுத்து வச்சுருக்கேன் ஏன்னா நான் வந்து கால் இஞ்சி சேர்த்து தான் தையலுக்கு தைக்கும்போது ரெண்டே முக்கால் இஞ்சி வந்துடும் அதனால் நான் வந்து ரெண்டரை வச்சுருக்கேன் இப்போ ஷோல்டரில் நான் வந்து லைனிங்கில் உங்களுக்கு அளவு எடுத்து காமிச்சிருக்கேன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது அதே மாதிரி இப்போ இதில் அளவு பார்த்துக்குறேங்க ரெண்டரை இருக்கு நம்ம மூணு இன்ச்சி வந்து வைக்கணும் இந்த கழுத்து அகலம் எடுத்ததோடு கரெக்டாக மூணு இன்ச்சி வந்து மார்க் பண்ணிக்கிறங்க உங்களுக்கு சோல்ரு வந்து அகலம் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக சேர்த்து வச்சுக்கலாம் சாதா ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சு வச்சாலே போதும் ஆம்கோல் வந்து இப்போ நான் வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறேங்க ப்ளவுஸ் வந்து ரெண்டு பக்கமாக ரெண்டு மடிப்பையும் ஒன்றா சேர்த்துக்கிறோங்க இடுப்பு பகுதியில் உள்ள மடிப்பை இப்போ அதை கரெக்டாக நமக்கு வந்து எப்படி எல்லா ப்ளவுஸ்க்கும் ஒரே மாதிரி தான் அளவு வரும் இப்போ அந்த தையலோட சேர்த்து நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு இது வந்து தையல் உள்ள இடம் நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளது இது அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க போதும் இப்போ நம்ம எடுத்து ஒரு ஒன்றே காலிஞ்சி வந்து மார்க் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே லென்த்தாக ஒரு கோடு போட்டுக்கிறங்க இப்போ ப்ளவுஸ் வந்து கழுத்து அளவு பார்த்துக்குறோம் அதில் வந்து அந்த மடிப்பில் இருந்து கழுத்து பார்த்துக்குறங்க ரவுண்டாக வந்து ப்ளவுஸ் வந்து மடகிக்கிறங்க இதில் வந்து இறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம் கரெக்டாக ஒம்பது இன்ச்சு இருக்குது அப்படியே வச்சுருங்க இறக்கம் வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து கீழே வந்து இறக்கலாம் இல்லை ப்ளவுஸ் போதும் கழுத்து இறக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்படியே விட்டுடலாம் இப்போ இந்த கழுத்துக்கு வந்து இப்படி நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறங்க உங்களுக்கு ரவுண்டு கரெக்டாக வரணும்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு தாராளமாக போட்டுக்கலாம் இப்போ இந்த சோல்டர் அப்படியே மார்க் பண்ணிக்கிறங்க இப்போ லைனிங் க்ளவுஸ் பார்க்காதவங்களுக்கு நான் அளவு சொல்லித்தரேன் நான் அப்போ வந்து இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு எடுத்துருவேன் அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு எடுத்துருவேன் அப்போ வந்து ரெண்டரை இன்ச்சி வந்து தையலுக்கு போனதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கும் இப்போ நம்ம வந்து எடுத்திருக்க ஷோல்டருக்கு கரெக்டாக ஆங்கோலுக்கு வந்து அப்படியேதோ மார்க் பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு இப்போ இந்த அளவு கரெக்டாக முடிச்சுக்கிறது இருக்கணும் ஜாயின் பண்ணிடுங்க இதில் வந்து இப்போ கரெக்டாக ஒரு இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க போதும் இது வந்து ஆம்கோல் அளவு ரொம்ப வந்து மேலேருந்து கொண்டு வராதிங்க ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலேருந்து கொண்டு விட்டுவாங்க ஆங்குள் இந்த அளவுக்கு போதும் உங்களுக்கு மேலேருந்து வரையிறது பின்னாடி வந்து ரவுண்டு இப்போ இது அப்படியே ரவுண்டாக மார்க் பண்ணிடுங்க பா கழுத்து வேணும்னா நீங்கள் பா அப்படியே போட்டுடலாம் தைக்கும்போது போது இப்போ நான் இதில் வந்து இப்போ இது வந்து ரவுண்டு கழுத்து அடிச்சிருக்கேன் இப்போ நான் இதில் வந்து இது வந்து உங்களுக்கு நான் பா அடித்து காமிக்கிறேன் எப்படி அப்படிங்கிறது வந்து இப்போ இதை வந்து நேர அப்படியே மார்க் பண்ண பண்ணிக்கே கட் பண்ணிடுவோம் ரவுண்டு தேவையில்லை வெட்டும்போது வந்து பா வெட்டிடலாம் வந்து இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து இவ்வளோ தான் உங்களுக்கு இப்போ ஷோல்டர்லேருந்து நான் உங்களுக்கு வந்து ஆங்குள் அளவு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக ஷோல்டர்லேருந்து அப்படியே வச்சு பார்த்துக்குறேங்க எந்த அளவுக்கு வந்து அளவு வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து அவங்க டைட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ப்ளவுஸ் வந்து டைட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க அப்போ வந்து இதுதான் நூறு ப்ளவுஸோட அளவு ஆம்கோல் அளவு அதை விட கொஞ்சம் வந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி வந்து தையல் மார்க் பண்ணிக்கிறோங்க இப்போ நம்ம எடுத்துருக்குறது கரெக்டாக உங்களுக்கு வந்து அளவு கரெக்டாக வந்துடும் இப்போ இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு உள்ளது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் பார்த்து கட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு ஃபுல்லாக நம்ம எழுதி எழுதி இது பண்ணோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது அடுத்த ப்ளவுஸுக்கு புரியறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் கட் பண்ணி பாருங்கள் ப்ளவுஸும் உங்களுக்கு நச்சுன்னு வரும் இப்போ அதை தைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ இது அவ்வளோதான் இதோட வேலை இப்போ நான் கட் பண்ணிடுறேன் இதை இது வந்து பார்க்கழுத்து இதை போய் கரெக்டாக நேரம் வெட்டிடுங்க கிராஸ் இல்லாமல் தையல் வந்து ஒரு நூல் விடுறவங்க வந்து கொஞ்சமாக தைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து ரெண்டே முக்கால் இஞ்சி வச்சுக்கலாம் கழுத்து நீங்கள் காலிஞ்சி அதிகமாக தைக்கிறவங்களாக இருந்தால் அது ரெண்டரை இன்ச்சி வச்சுட்டு தைங்க அப்போ நீங்கள் வந்து காலிஞ்சி தைக்கிறவங்க ரெண்டே முக்கால் கழுத்து அகலம் வச்சுட்டிங்கன்னா கழுத்து ரொம்ப அகன்றும் அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணக்கூடாது அதை வந்து பார்த்துக்கணும் கட் பண்ணும்போது ஒரு முப்பத்தாறு இன்ச்சு அளவுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக வந்து ஆறு இன்ச்சு வைக்கலாம் ரொம்ப இதோட கம்மியாக முப்பத்தி ரெண்டு அந்த முப்பத்தி நாலு இருக்கிறவங்களுக்கு வந்து அஞ்சரை அஞ்சே முக்கால் ஆம்கோல் இறக்கம் போட்டிங்கனாலே போதும் இது வந்து நீங்கள் பின்னாடி இதில் ஃப்ரெண்ட்லேயும் கொடையணுங்கிற அவசியமே இல்லை இதில் நீங்கள் உள் வாங்கி வெட்டிட்டாலே போதும் பிரிச்சு விட்றதுக்கு துணி நிறைய வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சேர்த்து வெட்டிக்கலாம் இப்போ இது வந்து வந்து ஒரு காலிஞ்சி உள்ள வந்து மடக்கிறதுக்கு இது ஒரு நாச் போட்டுக்கிருங்க அதே மாதிரி இது ஒரு ஒரு இன்ச்சி இப்போ நம்ம ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்து வெட்டினோம் இப்போ உள்ளே வந்து ஒரு இன்ச்சு ம ஒரு கால் இன்ச்சு ஃபஸ்ட்டு மடிக்கிடுங்க அடுத்தது வந்து இடுப்பு உங்களுக்கு எவ்வளோ பட்டையாக வேணுங்கிறத கணக்கு பண்ணிவிட்டு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்துக்குறங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கிருங்க நீங்கள் இப்போ இந்த இடத்துலையும் கரெக்டாக ஒரு நாட்ச் போட்டுருங்க டேப்லேயும் அளவு எடுத்து கற்றுக்குறங்க இந்த மாதிரி ப்ளவுஸ் அளவு வச்சும் ரவுண்டு போட்டு பார்த்துக்குறங்க எவ்வளோ வருது அப்படிங்கிறத வச்சு இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து எந்த மாற்றமுமே வராது அப்படியே தைச்சிக்கலாம் இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு சாதா ப்ளவுஸில் நான் உங்களுக்கு வந்து நேர் கட்டிங் வந்து நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து போடுறேன் இப்போ இதை வந்து நம்ம வந்து நேர் கட்டிங்கன்னா இந்த நேரில் போடுவோம் இப்போ இதை வந்து கிராஸாகவே போட்டுக்கிறோம் லைனிங் கட் பண்ணல அதே மாதிரி தான் நம்ம லைனிங் ப்ளவுஸ் போட்டிருக்க மாதிரி தான் இதுவும் இப்போ இதை அப்படியே போட்டுக்கிறோங்க இதை வந்து வந்து மார்க் ஒரு ஒரு பண்ணிக்க லென்த்து போட்டுக்கிறோங்க இது வந்து ஃபுல் வயல் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால லைனிங்க்கு வந்து ஒரு ஃப்ரெண்டில் ஆறரை இன்ச்சு ஏழு இன்ச்சு கூட வைக்கலாம் இது வந்து ஃபுல் வயல் ரொம்ப இழுத்து கொடுக்கும் நீங்கள் கிராஸ் கட்டிங்கிறதுனால துணி வந்து இழுக்கும் நீங்கள் ஒரு ஆறு இன்ச்சு வச்சுக்கிறங்க இது அப்படியே சோல்டரோடு சேர்த்து அதை வந்து மார்க் பண்ணிடுங்க இப்போ நம்ம வந்து முதுகு பகுதி வந்து எடுத்துடலாம் நீங்கள் ஃப்ரண்ட்டில் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் ப்ளவுஸை வச்சு வளைச்சி பார்த்துக்கிடுங்க எவ்வளோ வருது அப்படிங்கிறத வச்சு கரெக்டாக அந்த ஷோல்டரை வந்து பிடிச்சிக்கிடுங்க கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து இதை கரெக்டாக இதில் வந்து வளச்சி பார்த்துக்குருங்க இது எவ்வளோ வருது அப்படின்னு எக்ஸ்ட்ரா வந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு அரை இன்ச்சு வேணும்னா இறக்கி ஏற்றி இறக்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட் அவனுங்க அவங்க ப்ளவுஸ் எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குருங்க நான் இதை வந்து உங்களுக்கு டேப்பில் அளவு எடுத்து காமிக்கிறேன் ஷோல்டரில் இருந்து கரெக்டாக தையலோட சேர்த்து கணக்கு பண்ணிக்கிறங்க இந்த ப்ளவுஸ் வந்து இழுத்து கொடுக்காது அதனால வந்து ஏழு இன்ச்சு இருக்குது இது வந்து ஃபுல்லாயில் ப்ளவுஸு இழுத்து கொடுக்கும் அதனால் நான் ஆறு இன்ச்சு தான் வச்சுருக்கேன் தைக்கும் போது அரை இன்ச்சு உள்ளே போயிடும் இவங்க கொடுக்குங்க பார்க்குங்க தோட்டிலேருந்து இல்லை எவ்வளவுக்குண்ணே இழு கொடுக்க எங்களுக்கு பார்க்குது எவ்வளவு பார்த்துங்க இது பதிமூன்று இன்ச்சியை விட கம்மியாக இருக்குது பதிமூணு தான் இருக்குது நீங்கள் பதிமூன்று வச்சுக்கிறோங்க லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து பதினாலு தாராளமாக வைக்கலாம் அரேஞ்சு தையல் கீழே போகிறதுக்கு இதுக்கு வந்து நீங்கள் பதிமூணுரை வச்சிங்கன்னா தையலோடு சேர்த்து கரெக்டாக இருக்கும் இப்போ நம்ம எடுத்துருக்க பதிமூன்றையோட கரெக்டாக நேராக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க நீங்கள் எல்லாம் மடித்து போட்டெல்லாம் பார்க்கவே வேண்டாம் ப்ளவுஸு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது ஃப்ரண்டில் வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கிறோங்க இது முன்னாடி கழுத்துக்கு ரவுண்டு கழுத்துக்கு இது வந்து நீங்கள் தாராளமாக ஒரு அரை இன்ச்சி அகலம் இருந்தாலே போதும் ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கழுத்துக்கு வந்து வரைகிறதுக்கு அரை இன்ச்சியே ஜாஸ்தி தான் அப்போ தான் வந்து சேஃப் நல்லா வரும் இப்போ இது வந்து கொக்கி பக்கம் ரெண்டு இன்ச்சி மார்க் பண்ணிக்கிறங்க இது லாஸ்ட் வந்து இடுப்பு ஜாயின் பண்ணுற பக்கம் இதுவும் ரெண்டு இன்ச்சி மார்க் பண்ணிக்கிறேங்க இப்போ இதில் இது வந்து எல்லா ப்ளவுஸ்க்கும் ஒரே மாதிரி தான் இது வந்து நாலு இன்ச்சி கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறங்க அந்த நெட்டு வந்து கிரா இந்த இப்போ நம்ம வரைஞ்சிருக்க ரெண்டு இன்ச்சிலேருந்து இந்த நாலு இன்ச்சிக்கு வந்து கிராஸாக வந்து மார்க் போட்டுக்கிறோங்க இது வந்து நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு இப்போ இது வந்து இது வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படியே ரொம்ப மேலே ஏற்றி வெட்டாமல் இப்போ இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க இதுதான் ஃப்ரண்ட்டோட வேலை இவ்வளோ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ நீங்கள் அந்த பின்பாகத்தை போட்டு இந்த அளவு எவ்வளோ வருதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் நாச் போட்டுக்கலாம் கை ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ இது அவ்வளோதான் அந்த ப்ளவுஸோட வேலை ஃப்ரெண்ட்டு பகுதி வேலை முடிஞ்சிருச்சு நீங்கள் இன்னொரு தடவை இழுத்துக்கூட பார்த்துக்குறங்க இந்த மாதிரி டவுட் எதுவும் இருந்தது அப்படின்னு சொன்னால் இழுத்துல வந்து பாத்துக்கிறோங்க எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து இழுத்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கிறீங்க பிளவுஸ்ல வந்து அவங்க பிளவுஸ் கொடுக்குற பிளவுஸ் வந்து அளவு கரெக்டாக இருந்ததுன்னா அதே கணக்கு பண்ணி வெட்டிடுங்க அதில் அவங்க ஏதாவது மாற்றம் சொன்னாங்கன்னு சொன்னால் நீங்க வந்து மாத்திக்கலாம் இந்த வளைவு வந்து கரெக்டாக வெட்டிடுங்க ஃப்ரண்ட்ல வெட்டும்போது ஒரே மாதிரி வெட்டிங்கன்னா பிசுறு தட்டாமல் இருக்கும் அது மாத்திரம் வெட்டும்போது கரெக்டாக பார்த்துக்கிறங்க இந்த ஃப்ரெண்ட்டு வெட்டும்போது நல்லா உள்வாங்கி வெட்டிடுங்க இப்போ ஃப்ரெண்ட்டு பகுதியும் முடிஞ்சிருச்சு இப்போ இது கரெக்டாக நீங்கள் இதை பா சென்ட்ரு பார்த்து இதை மடிச்சுக்கிட்டு உங்களுக்கு ப்ளவுஸில் எவ்வளோ லென்த்து வருது பாயிண்ட் அப்படிங்கிறத பார்த்துட்டு மூன்று வைக்கிறாங்களா மூணு இருக்குது அவங்க ப்ளவுஸை வந்து பார்த்துக்கிறோங்க பார்த்துக்கிட்டு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம் மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சிக்கலாம் இப்போ இது வந்து இந்த நெட்டு இதே மாதிரி இந்த பக்கத்தில் உள்ளது அதே மாதிரி இந்த சென்ட்ரு இதை பார்த்து நீங்கள் டாட் போட்டுடலாம் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு இப்போ இதில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் பகுதியும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு இப்போ நான் பட்டி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் இப்போ எண்பது பாயிண்டில் கரெக்டாக நம்ம நான் போட்ட மாதிரி நீங்கள் போட்டு வெட்டினீங்கன்னு சொன்னால் ரொம்ப துணி வந்து தேவைப்படாது பட்டிக்கு மாத்திரம் எக்ஸ்ட்ரா வந்து வெளியில் துணி எடுத்துக்கலாம் இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது இது கரைப்பகுதி அதை மடித்து போட்டுக்கிறோங்க லென்த்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து இப்போ வலையம் எந்த பக்கம் இருக்குங்கிறத வந்து இதை பிடிச்சிக்கிருங்க இப்போ தையலுக்குள்ளே மடிப்பு எத்தனை இருக்குது தையல் எத்தனை போட்டிருக்காங்கிறத பார்த்துக்கிருங்க அதை பார்த்துக்கிட்டு இப்படி இழுத்துக்கிருங்க இப்போ இதை இழுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பட்டி எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து இதை அப்படியே அளவு பார்த்து இதை மார்க் பண்ணிக்கிறோங்க நீங்கள் எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து தான் மார்க் பண்ணணும் இதை அப்படியே நேர வெட்டிக்கிடுங்க பட்டி அளவை பார்த்துக்கிட்டு நம்ம தைக்கும்போது இதை நான் தைக்கில உங்களுக்கு அளவு காமிக்கிறேன் எவ்வளோ அப்படிங்கிறது இப்போ ஒரு மூன்றரை இன்ச்சு அப்படின்னா அந்த ப்ளவுஸில் எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிற பக்கம் இது ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் இருக்குது அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பட்டியை வளர்த்து கட் பண்ணிக்கலாம் எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து இப்போ இதில் வந்து கொக்கிப்பட்டி பட்டி வெட்டிடுவோம் இப்போ நம்ம கழுத்து இருக்கிறத வந்து அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க ரெண்டு வந்து கொட்டிக்கும் வீக்கும் ரெண்டு பட்டிக்கும் சேர்த்து அவங்க அளவு ப்ளவுஸில் வந்து எவ்வளோ லென்த் இருக்குங்கிறத வந்து பார்த்துக்குறங்க இதில் பார்த்துக்கிட்டு கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு சேர்த்து அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சேர்த்து வந்து அதை மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ இதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க அகலம் இல்லாமல் இது டபுள் கிளாத்தாக இருக்கும் நம்ம தைக்கும்போது கரெக்டாக வரும் உங்களுக்கு இப்போ இது ரெண்டு கிளாஸ் இருக்கும் கொத்திப்பட்டிக்கும் இதே மாதிரி நீங்கள் எல்லாம் வெட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது பார்க்கலுக்கு அப்படிங்கிறதுனால கழுத்து பீஸ் வந்து கொஞ்சம் அகலம் தேவைப்படும் அதை கணக்கு பண்ணி வெட்டிக்கிருங்க நம்ம ரவுண்டு கழுத்துக்கு வந்து முக்கால் இன்ச்சி போடுவோம் இதுவுமே ஒரு நூல் நீங்கள் வந்து உள்ளே ஒரு கால் இன்ச்சி அடிச்சுட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சி கிட்ட வந்து வெட்டிக்கிறங்க எந்த அகலம் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒம்பது இன்ச்சி கழுத்து இறக்கும் அப்படிங்கும்போது கொஞ்சம் லென்த் தேவைப்படும் ஒரே மாதிரி அடிச்சிங்கன்னா பீஸ் வந்து கழுத்து வந்து அல ரொம்ப சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும் ஒரே மாதிரி வரும் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா பட்டிக்கு மாத்திரம்தான் வெளியில் துணி தேவைப்படும் இப்போ இந்த மூணு பீஸும் ஜாயின் போட்டோம்னா நமக்கு பிளவுஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும் அளவு வந்து இப்போ சாதா பிளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கறத வந்து பார்த்தாச்சு இப்போ இது வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து தைக்கிறது எப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் கட் பண்ணிட்டு அப்படி எப்படி தூக்கி போட்டுறாதீங்க அதை கரெக்டாக அந்த அளவு பார்த்து அதை வச்சிருங்க இது வந்து பின்பாகம் இது முன்பாகம் அதில் உள்ளது இது வந்து ஸ்லீவு நான் பட்டி வந்து வெட்டி வச்சுருக்கேன் உள்ள துணி போட்டுட்டு தைக்க எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கலாம் இது வந்து வீ பட்டி வெட்டி வச்சிருக்கேன் ரெண்டு கிளாத்தா இதுக்குள்ளே கழுத்து பீஸு பட்டிக்கு மாத்திரம்தான் நம்ம எக்ஸ்ட்ரா துணி போடுற மாதிரி வரும் இப்போ இதே மாதிரி நீங்கள் எடுத்து வச்சு நம்ம அளவு ப்ளவுஸோடு சுற்றி வச்சுட்டீங்கன்னா ஒரு துணி கூட மிஸ் ஆகாது தைக்கும்போது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இப்போ இந்த கட்டிங்லாம் வந்து ஆரம்பத்தில் இருந்து பாருங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நேர் கட்டிங் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து போடுறேன் இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்